அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழக கட்சி சார்பாக என்னுடைய பேச்சு, என்னோட ஒளிப்பதிவு எல்லாமே இருக்கும். கட்சியோட வளர்ச்சிக்கு நமது டிவிகே வெற்றி வாரிஸ் ஓட சப்போர்ட்டு எனக்கு வேணும். ஏன்னா நான் என்னோடய காணொலிகள் அனைத்தும் தமிழக வெற்றி கழக கட்சி சார்ந்து தான் அமையும். நம்மளோட கட்சி தலைவரை வந்து ஒரு சில குறிப்பிட்ட நிர்வாகிகள் அல்லது சில குறிப்பிட்ட நபர்கள் தேவகா கட்சியை சார்ந்து ஒரு குறிப்பிட்ட தவறான செய்திகளை பார்ப்பது நீங்கள் கண்டிருக்கலாம். ஆனால் நமது தலைவர் பேச்சோட நீங்கள் நம்ம தலைவரோட பேச்சை கேட்டிருப்பீங்க. நம்ம தலைவரை முடக்கலாம், தமிழகத்தில் இந்த கட்சியை ஒரு பெரிய கட்சியே இல்லை, இதை அழிச்சிடலாம் என்ற ஒவ்வொரு காணொலியெலாம் பதிவு செய்யப்படும். ஆனால் நம்ம அதையும் மீறி நம்மளோட பேச்சு, நம்ம கட்சியோட வளர்ச்சி எல்லாத்தையும் நம்ம முன்வைத்து பேசுகிறோம். நம்மளோட பேச்சு அனைத்துமே தமிழக மக்களுக்கு வளர்ச்சியை முன்வைத்து தான் இருக்கிறது. நம்மளோட தலைவரும் அதை நோக்கி தான் நம்ம கட்சி அவர் அரசியலை முன்னெடுத்து வச்சிருக்கிறாரு. நான் ஒரு சிறிய ஒரு குறிப்பிட்ட கதையை முன்வைத்து இந்த பேச்சை தொடங்க நினைக்கிறேன். ஒரு உயர்ந்த மரத்து கிளையிலே ஒரு ஆந்தை ஒன்று வசிக்குதான். சுற்றி சுற்றி பார்க்க தான் குறைந்த அளவு பேசுதான், குறைந்த அளவு பேசினால் கூடி கேட்பார் யாவருமே. அதாவது நம்ம தளபதி வந்து ஒரு பிரச்சார கூட்டத்தில் வந்து பேசியிருந்தார். ஒரு பிரச்சாரத்தில் கச்சத்தீவை பற்றி பேசும்போது அவர் ஒரு 5 நிமிடம் தான் பேசியிருப்பார். ஆனால் இலங்கையோட ஜனாதிபதியே கச்சத்தீவுக்கு போய் பார்க்குறாரு. ஏன்னா ஒரு குறைந்த அளவு பேச்சியாக இருந்தாலும் தளபதியோட பேச்சு அந்த தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது. அந்த தாக்கத்தை நீங்கள் நன்றாகவே பார்த்துருப்பீங்க. ஆனால் அங்கே இருக்க அமைச்சரும் ஜனாதிபதியில போய் பார்க்குறாங்க. ஏன்னா ஒரு தாக்கம், ஒரு கட்சி தலைவர் அந்த கட்சியை பற்றி ஒரு தீவை பற்றி பேசும்போது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. ஆனால் அதே தமிழகத்தில் ஒரு குறிப்பிட்ட கட்சி தலைவர்கள் ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையோ ஒரு தாக்கத்தையோ ஏற்படுத்தி பேசும்போது யாரும் அதை சரியாக எடுத்துக்கொள்வதில்லை. ஏன்னா ஒரு தலைவரோட பேச்சு ஒரு குறைந்த அளவு பேச்சாக இருந்தாலும் அது கூடி கேட்கும் யாவருமே. அதுதான் தளபதியோட பேச்சாக இருக்கிறது. இன்று ஒரு குறிப்பிட்ட நபர்கள் தளபதியை முடக்கிடலாம், பனை ஒரு பண்ணையார் இது போன்ற விமர்சனங்களை முன்வைத்தாலும் சிங்கம் என்றும் ஒரு பொழுதும் தோற்றுவிடாது. சிங்கத்துக்கான மரியாதை உயர்ந்து நிற்குமே தவிர தாய்ந்து போகாது. நமது கட்சி சார்பாக தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் அனைவரும் எனக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் நான் ஒரு தமிழக வெற்றி கழக கட்சி நிர்வாகியாக அனைத்து காணொலிகளையும் பதிவுகளையும் நான் வலைத்தளங்களிலும் பதிவிட முயல்கிறேன். உங்களோட ஆதரவு எனக்கு முழுமையாக வேணும். இந்த காணொலியை பகிருங்க, உங்களோட கருத்தை பதிவு செய்யுங்க, மற்ற நிர்வாகிகளுக்கும் பகிருங்க. நன்றி. மேலும் என்னோட காணொலி வந்துனே இருக்கும். உங்களோட ஆதரவு எனக்கு மிகவும் தேவையானது. நன்றி, நன்றி, வணக்கம்.